வணக்கம், நான் கஸ்தூரி மாசிலன். உங்களோடு சில நிமிடங்கள். நிச்சயம் ஒரு நாள் நமக்கே திரும்பும் என்பதை நினைவில் கொண்டால் காயப்படுத்தும் எண்ணம் யாருக்கும் வராது. விளக்கம் எதுவும் தர விருப்பமில்லை. புரிதல் எப்படியோ அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். தூக்கம் மிகவும் விசித்திரமானது. வரும்போது எல்லாவற்றையும் மறக்கச் செய்கின்றது. ஆனால் அது வராத போது எல்லாவற்றையும் நினைவுபடுத்துகின்றது. ஒரு பெண் சண்டை போடுகின்ற வரைக்கும் தான் அந்த உறவுக்கு உயிர் இருக்கும். அவள் அமைதியாகிவிட்டால் அது எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுக்கு உயிர் இருக்காது. எதையும் என்னுடையதேன நான் உரிமை கொண்டாடியதே இல்லை. உரிமை கொண்டாடும் அளவுக்கு எதுவும் என்னுடையதாக இருந்ததும் இல்லை. காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் தேடிவிடாதீர்கள். உங்கள் தேடல்களில் அவர்கள் இல்லை, அவர்கள் தேடலில் நீங்களும் இல்லை. சிரித்து கொண்டே நகர்வதனால் வலிக்கவில்லை என்று அர்த்தமில்லை. வலிகளை காட்டிக்கொள்ள விருப்பமில்லை என்று அர்த்தம். முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான். அதை இழுத்து மீண்டும் முடிச்சு போட நினைத்தால் அவிழ்ந்து தான் போகும். சில உறவுகளும் அப்படித்தான். உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க தெரியாத உறவுகள் போதும் தனிமையின் வேதனையை உணர்வதற்கு. யாருடைய பிரிவும் அவசியமில்லை. தோல்விகள் எனக்கு புதிதல்ல, ஆனால் நான் தோல்விகளை ஏற்பதாகவும் இல்லை. அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலரால் ஒதுக்கப்படுவீர்கள், சிலரால் மட்டம் தட்டப்படுவீர்கள். தூக்கி எறியப்பட்ட இடத்தில் துவண்டு போகாதே. எறிந்தது கல்லில்லை, வைரம் என்று நினைக்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டு.